இது தமிழர் தமிழர் அல்லாதவர் அப்படிங்கிற தேர்தல் அப்படிங்கிறத தாண்டி மிக முக்கியமாக நாம் கருத்தில் கொள்ள வேண்டியது, இது கருத்தியல்களுக்கு எதிரான ஒரு ஆஹ் அது இரண்டு துருவங்களிலே இருக்கக்கூடிய கருத்துகள் கருத்தியல்கள் மோதிக்கொள்ளக்கூடிய ஒரு போட்டியாக நாம் இதை உணர்ந்து கொள்ள வேண்டும். அதனால ஒரு ஆர் எஸ் எஸ் பின்புலத்திலிருந்து வரக்கூடிய ஒருவர், பிஜேபியுடைய பிளவுவாத அரசியலை முன்வைக்கக்கூடிய ஒருவரை எதிர்த்து நிறுத்தப்பட்டிருக்கக்கூடிய வேட்பாளராக அத்தனை எதிர்கட்சிகளுடைய ஒருமித்த வேட்பாளர் என்பதை நாம் மனதிலே வைத்துக் கொள்ள வேண்டும். இதை வந்து எந்த மாநிலத்திற்குள்ளும் கொண்டு போய் சேர்த்து விட முடியாது. தமிழ்நாட்டில இருந்து பிஜேபி ஒரு வேட்பாளரை நிறுத்தி இருக்கிறார்கள் என்று சொன்னால் அவங்க வந்து தமிழுக்காக என்ன செஞ்சிருக்காங்க, தமிழ்நாட்டுக்காக என்ன செஞ்சிருக்காங்க, தமிழ் மக்களுக்காக என்ன செஞ்சிருக்காங்க? தொடர்ந்து அவர்களை வஞ்சித்துக் கொண்டிருக்கக்கூடியவர்கள் வேட்பாளரை மட்டும் நிறுத்திட்டா தமிழ்நாட்டுக்கு எல்லாம் செஞ்சதா வந்துருமா?
Ma'am,
ஒரு ஓய்வு பெற்ற
Ma'am, in English also. In English
shortly in English, shortly in
நீதிபதியை தேர்வு
also, ma'am.
English.
செய்வதற்கு என்ன காரணம்? ஓய்வு பெற்ற நீதிபதியை தேர்வு செய்வதற்கு என்ன காரணம்? பல துறைகள்ல வந்து சீரியஸ் இருக்கிறாங்க, இவரை தேர்வு செய்வதற்கு என்ன காரணம்?
இல்லைங்க, தொடர்ந்து அவரும் வந்து இந்திய மக்களுக்காக நீதிபதியாக இருந்த பொழுது கூட அவருடைய பல தீர்ப்புகள் வந்து மக்களுக்கான தீர்ப்புகளாக, கான்ஸ்டிடியூஷனை தாங்கி பிடிக்கக்கூடிய தீர்ப்புகளாக, அதற்கு ஓய்வு பெற்ற பிறகு வந்து இந்த இன்று இருக்கக்கூடிய பாஜக இந்துத்துவ அரசியலை எதிர்த்து பேசக்கூடிய ஒருவராக அவர் செயல்பட்டு கொண்டிருக்கிறார். அதனால அவரை எல்லோரும் ஒருமித்த கருத்தோடு தேர்ந்தெடுத்து நிறுத்தியிருக்கிறோம்.
ஆர்எஸ்எஸ் சித்தாந்தத்தின் வழி வந்தவரை நாங்கள் ஏற்க மாட்டோம், அவர்களுக்கு நாங்கள் வழிவிட மாட்டோம். எங்கள் கூட்டணி வேட்பாளர் சுதர்சன ரெட்டி அவர்கள்தான். எனவே இதில் மாற்று கருத்தே கிடையாது. ஒரு தமிழனை தேர்ந்தெடுத்தீர்கள் என்பதற்காக நாங்கள் கண்ணை மூடிக்கொண்டு சி பி ராதாகிருஷ்ணனுக்கு ஆதரவு தர முடியாது. அவரது பின்புலம் என்னவென்று எங்களுக்கு தெரியும். இதெல்லாம் யார் சொல்லியிருக்கிறான்னா Kanimozhi அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. அக்கா கனிமொழி அவர்களே, உங்களுக்கு ஒரு சில விஷயங்கள் நாங்கள் எடுத்துக்காட்ட விரும்புகிறோம். என்ன விஷயம்னாக்கா, திரு CPRadhakrishnan அவர்கள் இருக்காருங்களா, அவர் ஒன்னே முக்கால் லட்சம் ஈழத்தமிழர்களை கொல்லலை. அது மட்டும் இல்லாமல் ஒரு பாரத பிரதமரை தமிழ்நாட்டுக்கு வர வைத்து குண்டு வைத்து கொல்லலை. ஒன்னே முக்கால் லட்சம் டூ ஜி ஸ்பெக்ட்ரம் ஊழல் செய்யலை. அது மட்டுமல்லாமல் இளம் விதவைகள் அதிகமாக இருக்கக்கூடிய மாநிலம் தமிழ்நாடு. எனவே நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் எங்களுடைய முதல் கையெழுத்து மது ஒழிப்பு தான் என்று பொய்யான வாக்குறுதி கொடுக்கல. அது மட்டுமல்லாமல் நீட் ரகசியம் எங்களுக்கு மட்டும்தான் என்று தெரியும் என்று சொல்லி சொல்லி தற்கொலைக்கு, நீட்டு தற்கொலைக்கு காரணமாக இருந்தவராக CPRadhakrishnan அவர்கள் இல்லை. அப்படிப்பட்ட ஒரு பொய்யான வாக்குறுதி அவர் கொடுக்கல. இப்படி அவர் எந்த வாக்குறுதியுமே உங்களைப் போல கொடுக்கவில்லையே, உங்களைப் போல செய்யாத பட்சத்தில் எப்படி அவரை நீங்கள் வந்துட்டு சித்தாந்த ரீதியாக நீங்கள் எதிர்க்க முடியும்? அது மட்டுமல்லாமல் ஆர்எஸ்எஸ் என்ற ஒரு அமைப்பை ஜவஹர்லால் நேரு அவர்களே சீனா யுத்தத்தில் உங்கள் உதவி எங்களுக்கு தேவை என்று சொன்னவர் அப்போது இருந்த ஜவஹர்லால் நேரு, காங்கிரஸை சார்ந்தவர். அது மட்டுமல்லாமல் உங்கள் தந்தையும் சரி, இந்திரா காந்தியும் சரி, ஆர்எஸ்எஸ்ஐ போன்ற ஒரு கட்டுக்கோப்பான அமைப்பை பார்த்து பார்த்ததே இல்லை என்று புகழாரம் சூட்டியவர்கள் உங்கள் தந்தையும் இந்திரா காந்தியும். அதை விட ஒரு மேலே ஒரு படி போய் உங்கள் கூட்டணியை சார்ந்த தொல் திருமாவளவன் அவர்கள் ஆர்எஸ்எஸ் மிகவும் பயங்கரமாக புகழ்ந்திருக்கிறார். என்னென்னு, ஆர்எஸ்எஸ்ஸில் உள்ளவர்கள் சித்தாந்தவாதிகள், அவர்கள் அவர்கள் கொண்ட கொள்கையில் மாற்றம் இல்லாதவர்கள், அவர்கள் புகழ் விரும்ப மாட்டார்கள், பணம் விரும்ப மாட்டார்கள், அவர்கள் போட்டோ வர வேண்டும் என்று நினைக்க மாட்டார்கள், பிரம்மச்சாரியாக பதிமூன்றாயிரம் பேர் வேலை செய்கிறார்கள், அவர்களுடைய தியாகம் யாருக்குமே வராது என்றெல்லாம் ஆர்எஸ்எஸ்ஐ புகழ்ந்து பேசியவர் யார்? உங்கள் கூட்டணியில் இருக்கக்கூடிய திருமாவளவன். இப்படி இருக்கும்போது நீங்கள் ஆர்எஸ்எஸ் சித்தாந்தத்தை ஏற்றுக்கொள்ள மாட்டீங்கன்னு சொன்னா என்ன அர்த்தம்? எனக்கு ஒன்றும் புரியல. ஒருவேளை ஐஎஸ்ஐஎஸ் சித்தாந்தத்தை ஏற்றுப்பீங்களோ, இல்லை லஷ்கர் இ தொய்பாவோட சித்தாந்தத்தை ஏற்றுப்பீங்களோ, இல்லை ஜெய்சி முகமது முகமதோட சித்தாந்தத்தை ஏற்றுப்பீங்களோ, இல்லை அல்லுமா சித்தாந்தத்தை ஏற்றுப்பீங்களா? நீங்கள் எந்த சித்தாந்தத்தின் வழி வந்தவங்கன்னு அதையும் நீங்கள் விளக்கி சொல்லுங்க. அது மட்டுமல்லாமல் உங்கள் கூற்றுப்படி, உங்களுடைய கருத்துப்படி பார்த்தீங்கன்னாக்கா, நீங்கள் இந்த பூசி முழுகிற வேலைலாம் வேணாம். நீங்கள் தெளிவாக சொல்லிட்டு போங்க, எங்களோட இனம் தெலுங்கினம், நாங்கள் பிறப்பால் தெலுங்கர்கள், எனவே நாங்கள் சுதர்சன ரெட்டியை தான் நாங்கள் ஆதரிப்போம், தமிழரான CPRadhakrishnan நாங்கள் ஆதரிக்க மாட்டோம். ஏனென்றால் ஏற்கனவே மூப்பனாருக்கு ஒரு வாய்ப்பு வந்தது, அதையும் தடுத்து நிறுத்தியவர் நாங்கள் தான். ஏற்கனவே அப்துல் கலாம் ஜ இரண்டாவது முறையாக அப்துல் கலாம் அவர்களை பாரதிய ஜனதா கட்சி தேர்ந்தெடுக்கும் போது அதையும் தடுத்து நிறுத்தியவர்கள் நாங்கள் தான் என்று ஒப்புக்கொள்ளுங்க. ஏன்னா எப்பெல்லாம் தமிழருக்கு ஒரு மேலே ஒரு வாய்ப்பு வருதோ அப்பெல்லாம் அதை தடை செய்து அவர்கள் எதிரான வாக்களித்த சித்தாந்தவாதிகள் நீங்கள். எனவே நீங்கள் ஆர்எஸ்எஸ் சித்தாந்தத்தை பற்றி பேச உங்களுக்கு தகுதி கிடையாது. அதே போல தான் நீங்கள் CPRadhakrishnan நீங்கள் தடுக்கிறீங்க. ஆக மொத்தத்தில் நீங்கள் தெளிவாக சொல்லிடுங்க, நாங்கள் தமிழர்களுக்கு நல்லது செய்ய மாட்டோம், தமிழ்நாட்டுக்கு நல்லது செய்ய மாட்டோம், பிறப்பால் நாங்கள் தெலுங்கர்கள், எனவே நாங்கள் சுதர்சன ரெட்டிக்கு தான் நாங்கள் ஆதரவு தருவோம், ஏன்னா அவரும் தெலுங்கர் நாங்களும் தெலுங்குன்னு ஓப்பனாக சொல்லிட்டு போங்க. அதாவது இந்தியாவில் தமிழர் மட்டும்தான் துணை ஜனாதிபதியாக வரணும்னு அவசியம் கிடையாது, யார் வேண்டுமானாலும் வரலாம். ஆனால் வாய்ப்பு வரும்போது அந்தந்த மாநிலத்தை சார்ந்தவர்கள் அந்தந்த மாநிலத்தை சார்ந்த அதிகாரிகள் அந்தந்த மாநிலத்தை சார்ந்த மக்கள் பிரதிநிதிகள் ஆதரவு தெரிவிக்கணும். ஆனால் ஒரு தமிழ்நாட்டை சேர்ந்தவர் நிற்கும் போது நீங்கள் அவ்வளோ ஆதரவு தெரிவிக்கலன்னு சொன்னால் இதை விட கேவலமான ஒரு செயல் இருக்காது. அதனால் நீங்கள் ஓப்பனாக ஒரு அஜெண்டாவை நீங்கள் சொல்லிவிடுங்க, என்னென்னு, நாங்கள் தெலுங்கர்கள் தமிழர்கள் ஆதரவு தர மாட்டோம், தெலுங்கரான சுதர்சன ரெட்டிக்கு தான் எங்கள் ஆதரவு என்று உங்கள் நீங்களும் உங்கள் அண்ணனும் தெளிவாக ஒரு அறிக்கை விட்டு விட்டாக்கா வேலை முடிஞ்சுது. எதுக்கு சித்தாந்தம் அந்த அந்தம் இந்த அந்தன்னு குட்டையை போட்டு குழப்பிட்டே இருக்கீங்க Kanimozhi அவர்களே.